அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS. And வந்து கொஞ்சம் குவாலிட்டி அப்படிங்கிறதும் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் கண்டென்ட் வைஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் கெத்தாக எடுத்துகிட்டு போவோம். அண்ட் திரும்பவும் தேசிய ஹீரோவாக கலக்கும் அண்ணாமலை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது, பேசிட்டு இருக்கிறது கேட்கவும் முடியுது. ஸோ இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மும்பையில் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்துச்சு மகாராஷ்டிராவில். பட் மும்பையில் இதனுடைய வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது எங்கே போயிருக்கு, எதை போய் தொட்டி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் தாக்கரே தாக்கரே அப்படிங்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து எந்த அளவுக்கு எவ்வளவு மோசமா அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணாங்க. நீ என் பக்கம் வந்தனா உன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்ன நபர்களை இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கங்கள் வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அவங்களாம் சொல்றாங்க, ஏங்க ரசமலாய் அப்படிங்கிறாங்க, ராஜ ரசமலாய், அதாவது ராஜ ரசமலாய் கடை அப்படிங்கிறாங்க, ஷாப் அப்படிங்கிறாங்க. ஏஐ மூலமா அண்ணாமலை அவர்கள் ராஜ் தாக்கரே அவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ரசமலையை ஊட்டுற மாதிரியான இமேஜஸையும் வீடியோஸும் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ அளவுக்கு மோசமா மக்கள் வந்து உங்களை நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. சரி, இவ்வளோ வாய் பேசின நீங்க ஏதாவது ஒரு வார்டில் எங்கேயாச்சும் வார்டை விடுங்க, ஏதாவது ஒரு மாநகராட்சி அதை பிடிக்க முடிஞ்சுதா? 29 இருந்ததுல 25 இடங்கள்ல வெற்றி காணாத வகையில மும்பையில ஹிஸ்டரியே கிடையாது. பாஜக இவ்வளோ பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னா 31 9 மாநகராட்சியில 25 இடத்தை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு கெத்தான மொமெண்டா அதை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் போய் பிரச்சாரம் செய்த ஒரு ஒரு வார்டும் வெற்றிக்கான ஒரு வார்டா இருந்திருக்கு. ஸோ அவரை மக்கள் மதிக்கிறாங்களா, உங்களை மதிப்பாங்களா? ஐயோ ராமாங்கிற மாதிரி தான் கதை மொத்தமும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெரும் பேசும் பொருளா இருக்கும் பட்சத்துல அண்ணாமலை அவர்களுக்கான வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதும் பெரிய அளவுல குவிஞ்சிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே இவங்க எல்லாரும் என்ன செய்தாங்க அப்படிங்கறத. ஸோ இங்க போறாரு. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா மும்பை பிளேசஸ்ல அப்படிங்கும்போது நிறைய நம்மள மாதிரி ஆட்கள், தமிழ் தெரிந்தவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கும் பட்சத்துல பாஜகவிற்கு வாக்களிங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அது, இந்த கட்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு. ஸோ அவர் சொல்றது என்ன, ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் வந்துச்சு இயங்குச்சு அப்படின்னா ஒரு பெரும் வளர்ச்சி, இப்ப இருக்கிற இந்த வளர்ச்சியை விட இன்னும் பெரிய பங்கான ஒரு வளர்ச்சி வரும். அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து மத்தியில மோடி ஆல்ரெடி ஆட்சியில இருக்காங்க, மத்தியில மோடி, மாநிலத்துல பாஜகவுடைய ஆட்சி இருக்கு, நம்ம சிஎம் வந்து இவங்களோட இதுல இப்படி இருக்கிறாங்க. லோக்கல் பாடி எலெக்ஷன்லயும் மேயர், மும்பையில மேயரும் வந்துட்டு அமைஞ்சாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் இயங்கும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதிவேகத்துல இயங்கும், சரமாரியான வளர்ச்சியை தொடும். ஸோ நம்மளுக்கு ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் இயங்குச்சுன்னா தான் நல்லது அப்படிங்கிறது எடுத்து சொல்றாரு. ஸோ இன்றைய தேதிக்கு ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் உண்மையாவே இயங்கியிருக்கு. அங்கே ஒரு மேயர் பாஜகவை சார்ந்தவர்கள் உட்கார்றாங்க அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ அந்த இடத்துல அவர் அங்கே போய் பேசின விஷயம் அப்படிங்கிறது தான் அங்கே குளோபலான ஒரு சிட்டிங்க. இது மும்பை அப்படிங்கிறது என்னதான் வந்து மகாராஷ்டிராவிலே இருந்தாலும் அது மகாராஷ்டிராவில் வந்து சேராது. இது வந்து ஒரு குளோபல் சிட்டி.
எல்லாருமே வராங்க போறாங்க, இது எல்லாருமே வந்து அதை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா இன மக்களும் வந்து இங்க ஒரு பொழப்பு தேடி வர்றதுனால இது குளோபல் வைஸ் எல்லாருமே திரும்பி பார்க்க வைக்குது அப்படிங்கிறாரு. சென்னையில இவ்வளோ பேர் தான் இருக்காங்கன்னும் போது அவங்கள விட எக்கச்சக்க மடங்கு அதிகமான நபர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்கன்னு சொன்னதுல என்ன தப்பு? நம்ம ஊரு பெருமையா பேசியிருக்கிறான். சரி, சவுத் இந்தியா சைட்ல இருந்து வந்து நம்மளை புகழ்றானே ஒரு பையன், சரி சந்தோஷம்பா அப்படின்னு இல்லாம BJP இங்க வளர்ந்துடக்கூடாது, BJP யை கட் பண்ணி விடணும், BJP ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரசமலாய் ஒருத்தன் வந்தான், வந்து இப்படிலாம் பேசிட்டு போயிட்டான், அவனை சும்மா விடக்கூடாது, அவரை வந்து நீங்க உடனுக்குடன் அரெஸ்ட் பண்ணி ஆகணும், பாஜகவினுடைய சதி வேலை அப்படின்னு லூசுத்தனமா, எப்படி லூசுத்தனமா ஒரு பைத்தியக்காரத்தனமா ஒரு விஷயம். சரி ஓகே, அடுத்து இந்த லுங்கி பத்திலாம் பேசியிருந்தாரு. லுங்கி வந்து போட்டுட்டு பேசுற நபர்கள் சவுத் இந்தியன்ஸை வந்துட்டு ஒரு மாதிரியா இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சியோ லுங்கி கட்டிய சவுத் இந்தியன்ஸுங்கிற மாதிரிலாம் சம்திங் நம்ம சைடில் தானே லுங்கிகள்லாம் அதிகமாக ஆண்கள் கட்டுறாங்க. ஸோ நம்மளெல்லாம் வந்து அதாவது நம்ம வீட்டார்கள்லாம் வந்து தாக்குற மாதிரி அவங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் உபயோகிச்சு அவங்களையும் வந்து தோற்கடிக்கிறதுக்கு எதையாச்சும் ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. இந்த வார்த்தைகள் என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே பூகம்பம் மாதிரி தமிழகம் போது கூட இந்த அலை அப்படிங்கிறது வீசுது. அண்ணாமலையினுடைய நெகட்டிவ் அலையாக அவங்க பரப்புறாங்க. ஸோ இதை பரப்புறது எப்படியாக இருந்துச்சு? ஓகேப்பா, எப்படியாவது மும்பை எலெக்ஷன்ல, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல, கன்ஃபார்ம் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு பெரிய தோல்வியை கண்டிப்பா சந்திக்கும் பாஜக. அன்னைக்கு அண்ணாமலை பாரு போனாரு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே, வாயை வச்சுட்டு சும்மா இல்லாததுனால பாரு பாஜக ஒரு பெரும் தோல்வியை சந்திச்சிருச்சு அப்படின்னு ஒரு பெரிய குற்றமா ஒரு பெரிய தவறா அண்ணாமலை மேல எல்லாத்தையுமே போட்டலாம், அண்ணாமலை is the accused அப்படிங்கிற மாதிரி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமா நம்ம கிட்னியை, ஓகே மூளைலாம் கிடையாது, கிட்னியை வச்சு யோசிச்சு கேவலமான ஒரு வேலையை பண்ணி கேவலமா சிக்கிட்ட பங்காளினி, கேவலமா அசிங்கமா அப்படிதானே சொல்லுவாங்க எல்லாரும். ஸோ அப்படி ட்ரை பண்ணாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அண்ணாமலை வந்து நம்ம எவ்வளவு அளவுக்கு அவரை வந்து புகழ்றோமோ போற்றுறோமோ, அவருடைய இதெல்லாம் சூப்பர் அதெல்லாம் சூப்பர்னு நம்ம சொல்றோமோ, இது எல்லாமே சும்மா தூசி தீபிகா போ தீபிகா பேசாம இரு தீபிகான்னு சொல்ற அளவுக்கு தாங்க இருக்கு. அதெல்லாம் தாண்டிங்க நம்ம குட்டியா நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம்ல, நமக்குள்ள நமக்காக அண்ணாமலை, நம்மளுக்கான திமுகவை எதிர்த்து நமக்கான அண்ணாமலைங்கிறது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு தேசிய ஹீரோவாக கலக்கும் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேரை பார்க்கும் போதும் அவர் எல்லாருமே போற்றி புகழ்றாங்க அப்படிங்கிறத பார்க்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, யோசிச்சு பாருங்க. ஸோ இவர் போனார்ல, ஒரு ஒரு இடங்கள்லயும் பிரச்சாரம் செய்தாருல, பாஜக வேட்பாளர்களை நிற்கக்கூடிய ஒரு ஒரு நபர்களுக்காகவும் சப்போர்ட் பண்ணாருல, அந்த இடத்துல எல்லாம் ஒரு மாபெரும் வெற்றியாகவும் இருக்கு. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, இவரை வீழ்த்தணும், இவரை பேசுனதுனாலதான் அங்க இவ்வளோ பெரிய தோல்வி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி குத்தி காட்டணும்னு நினைச்ச ஒருத்தவங்களுக்கும் ஒரு செருப்படி சாணி அடி அப்படின்னு சொல்லலாம், முக்கிய முக்கிய அடிச்சிருக்காங்கன்றதை இன்னும் தெளிவா சொல்லலாம். ஸோ வார்டு நம்பர் 47 மல்லட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில கிட்டத்தட்ட 13,000 வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் செய்த அந்த ஒரு நபர் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இது ஒரு பெரிய ஹிஸ்டரி. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஹிஸ்டரி. இது சும்மா அசால்ட்டா அப்படிதாங்க ஜெயிச்சிட்டாருங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ரொம்ப பெரிய ஹிஸ்டரி. இப்போ பாஜக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டனாலும் Annamalai பேசினார் Annamalai பேசினார்னா அவருடைய முகத்தை மட்டும் அப்படிங்கிறத தாண்டி பாஜக கட்சிப்பா, பாஜக மோடி அவர்களுடைய ஆட்சி நடக்குது, ஓகே நம்மளுக்கு எல்லாமே சிறப்பாக தான் செய்யறாங்க, நம்ம இவங்களை அவங்கள குறை சொல்ல வேணாம், ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மக்களுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமா பெர்ஃபார்மன்ஸை பார்த்து, பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாய்மொழி மட்டும் போதுமா? வாயில வடை சுடுற கதை மட்டும் போதுமா? செயல்பாடு அப்படிங்கிறது இருக்கணுமா இல்லையா? இந்த செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையாவே பாஜகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கான ஓட்ஸ் அப்படிங்கிறது கூடுதலாக ஆக தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது கிடையாது. அண்ட் மொழி அரசியல் அப்படிங்கிறது செய்து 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 எப்படியாவது ஒரு முன்னேற்ற பாதையில போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு செருப்படி, ஒரு பெரிய கும்மாங்குத்து அப்படின்னா இதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மொழி அரசியல், மதவாத அரசியல், அப்படி இப்படி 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 அப்படி இப்படி இப்படி இப்படின்னு ட்ராக்கை எப்படி மாத்திட்டு இருந்தாலும் மக்களுக்கு என்ன பண்ணணும், மக்களுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறத நல்லா யோசிக்கணும். ஸோ இன்னொன்று என்ன தெரியுமா, காங்கிரஸ் இப்ப கூட என்ன சொல்லுவாங்க, அங்க வந்து ஓட்டு இந்த மைய போடுற மைய அழிக்க முடியுதான், அவங்க திரும்பவும் போய் ஓட்டு போட்டுக்கிறாங்களாம், ஏமாத்துறாங்க, எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, ஓட்டர்ஸ் வந்து எல்லாருமே வந்து மாத்தி மாத்தி அவங்கள எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, பாஜக வந்து சென்ட்ரல்ல இருக்கிறதுனால அவங்க வந்து எல்லாத்தையுமே ஏமாத்தி கைக்குள்ள வச்சுக்க ட்ரை இப்படியே சுத்தி சுத்தி போகும்போது அப்போ இவங்களுடைய எஃபர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லைங்கிறீங்களா? காங்கிரஸே கேட்குறேன், இல்லைங்கிறாங்களா? இல்லை மற்ற கட்சியினர் யாரெல்லாம் இவங்க வந்து ஃபேக்கா ஜெயிச்சாங்கன்னு சொல்றாங்களோ, நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த பக்கம் மகாராஷ்டிராவினுடைய லோக்கல் பாடி எலெக்ஷனுடைய ரிசல்ட் ரிவீல் ஆகிக்கிட்டே இருக்கு. சைட் பை சைட் அந்த ஏஎன்ஐ டிவில இருந்து ஒரு, அதாவது ஏஎன்ஐ இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கேருந்து ஒரு பதிவுங்கிறது ஒன்று வருது. அதை தான் நானும் பார்த்தேன். ஸோ அந்த பதிவில் என்ன போட்டிருக்காங்க, புனேல நெக்ஸ்ட் எலெக்ஷன் வருது இல்லையா, அதுக்கான பிளானிங்ஸ் அப்படிங்கிறத அவங்களோட டீம்ஸ் கூட பாஜக தலைமை நிறைய முக்கியமான ஆட்களை வச்சு ரொம்ப பெரிய ஒரு மீட்டிங்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பிளானிங்ஸ் வந்து எப்படின்னா கோர் மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் வந்து ஐடியாலஜியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, ஒரு பக்கம் ரிசல்ட் வர ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு, வந்துட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் முக்கிய ஆட்களை வச்சு புனேல நடக்க போற அந்த ஒரு எலெக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை பாக்குறாங்கன்னா அவங்களுடைய எஃபர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய ஐடியாலஜி எப்படி இருக்கு, வளர்ச்சி பாதையை நோக்கி பாஜக வளர்றத தாங்க முடியலையே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், அண்ணாமலை இல்லைன்னா தமிழகத்துல பாஜக அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுன்னு நான்லாம் பெருசா நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் திரும்பவும் கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறது இங்க வந்து சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.